நேயர்கள் அனைவருக்கும் அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. நாயகன் நாயகி என இரண்டு நட்சத்திரங்கள் விலக இருப்பதாக கூறப்படுவது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சன் டிவி, விஜய் டிவியை உள்ள ஒரு சில சீரியல்களும் டிஆர்பி ரேட்டிங்கில் நல்ல இடத்தில் உள்ளன என்பதும், குறிப்பாக மிர்ச்சி செந்தில் நடித்து வரும் அண்ணா சீரியல் அண்ணன் தங்கை குடும்ப சென்டிமெண்ட் பாசத்துடன் கூடிய கதை என்பதால் இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது என்பதும் தெரிந்தது. அண்ணன் தனது நான்கு தங்கைகள் மீது வைத்திருக்கும் பாசத்தை மையமாக கொண்டு காதல், கோபம், பகை போன்ற கமர்ஷியல் அம்சத்துடன் இந்த சீரியல் சென்று கொண்டிருக்கிறது. ஜி டிவியில் ஒளிபரப்பாகி வரும் அண்ணா சீரியலில் திடீரென நாயகன் நாயகி என இரண்டு நட்சத்திரங்கள் விலக இருப்பதாக கூறப்படுவது ரசிகர்கள் மத்தியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சன் டிவி, விஜய் டிவியை அடுத்து ஜி டிவியில் உள்ள ஒரு சில சீரியல்களும் டிஆர்பி ரேட்டிங்கில் நல்ல இடத்தில் உள்ளன என்பதும், குறிப்பாக மிர்ச்சி செந்தில் நடித்து வரும் அண்ணா சீரியல் அண்ணன் தங்கை குடும்ப சென்டிமெண்ட் பாசத்துடன் கூடிய கதை என்பதால் இந்த சீரியல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது என்பதும் தெரிய வருகிறது. அண்ணன் தனது நான்கு தங்கைகள் மீது வைத்திருக்கும் பாசத்தை மையமாக கொண்டு காதல், கோபம், பகை போன்ற கமர்ஷியல் அம்சத்துடன் இந்த சீரியல் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் 500 எபிசோடுகளை கடந்து வெற்றிகரமாக அண்ணா சென்று கொண்டிருக்கும் இந்த தொடரில் திடீரென நாயகன் செந்தில் மற்றும் நாயகி நித்யாராம் விலகப் போவதாக சமூக வலைத்தளங்களில் ஒரு செய்தி வேகமாக பரவி வருகிறது. ஆனால் ஜி தொலைக்காட்சி தரப்பில் இது குறித்து விசாரித்த போது செந்தில், நித்யாராம் ஆகிய இருவரும் வெளியேற வாய்ப்பே இல்லை என்ற இந்த தகவல் முற்றிலும் வதந்தி என்றும், தயவு செய்து இது போன்ற தவறான தகவல்களை பரப்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இதனையடுத்து இந்த சீரியலில் இருந்து இப்போதைக்கு யாரும் விலகப் போவதில்லை என்பதும் உறுதி செய்யப்பட்டுள்ளது. தமிழ் சின்னத்திரையில் ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை இரவு 8:30 மணிக்கு பிரபலமான சீரியலாக ஒளிபரப்பாகி வருகிறது அண்ணா. இந்த சீரியல் சண்டே ஸ்பெஷல் எபிசோடில் சண்முகம் ரத்னா வாழ்க்கை குறித்து பேசிய சவுந்தரபாண்டியை அடித்து வெளுக்கிறான். அப்போது பரணி அதை பார்த்து கோபமான நிலையில் இன்றைய எபிசோடில் நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். அதாவது கோபத்தில் இருக்கும் பரணியிடம் ஒவ்வொருத்தரும் தனித்தனியாக பேச்சுவார்த்தை நடத்துகின்றனர். ஆனால் தனது முடிவில் அவள் உறுதியாக இருக்கிறாள். அடுத்து இசக்கி கர்ப்பமாக இருக்க தெரிய வருகிறது. ஆனால் முதலில் பரணி தான் கர்ப்பமாக இருக்க வேண்டும் என வருத்தப்படுகிறாள். முத்துப்பாண்டி ஆறுதல் சொல்கிறான். இதனையடுத்து சண்முகம் டீ கடையில் இருக்கும்போது சவுந்தரபாண்டி சனியனை வைத்து கொண்டு இனிமே ரத்னாவை யார் கல்யாணம் பண்ணிப்பா, அவ வாழ்க்கை அவ்வளவுதான் என்று நக்கலாக பேசுகிறான். இதனால் சண்முகம் கோபப்பட்டு சவுந்தரபாண்டியை அடி வெளுக்கிறான். அப்போது அந்த வழியாக வந்த பரணி இதை கவனிக்கிறான். சவுந்தரபாண்டி உனக்காக பேச போய் அடிப்பதாக மாற்றி சொல்கிறான். இதனால் பரணி சண்முகத்தை தவறாக புரிந்து கொள்கிறாள். நீ என் அப்பாவையே அடிப்பியா? இனிமே நான் என்ன நடந்தாலும் உன் வீட்டுக்கு வரமாட்டேன் என்று கோபப்பட்டு விட்டு கிளம்பி செல்கிறாள். இதனை பார்த்து சவுந்தரபாண்டி சந்தோஷப்படுகிறான். ஏன் இப்படி நடக்குது என விரக்தி அடையும் சண்முகம் நேராக கோவிலுக்கு வருகிறான். முருகனிடம் பரணி வீட்டுக்கு வரும் வரைக்கும் நான் இங்கே இருந்து போக மாட்டேன் என வேண்டுகிறான். குளத்திலிருந்து தண்ணீர் எடுத்து முருகனுக்கு நீர் அபிஷேகம் செய்தபடி இருக்கிறான். அதை எப்படி அப்பாவை கை நீட்டி அடிக்கலாம் என ஆவேசப்படுகிறாள் பரணி. இதில் ஏதோ சந்தேகம் இருக்கு என்று சிவபாலன் சொல்லியும் பரணி அதை ஏற்க மறுக்கிறாள். சண்முகம் முருகனுக்கு தண்ணீர் எடுத்து ஊற்றி ஊற்றி டயர்டாகிறான். அப்போது உடன்குடி உள்ளிட்டோர் போதும் என தடுத்து நிறுத்த முயற்சி செய்கின்றனர். ஆனால் சண்முகன் கேட்க மறுக்கிறான். வீட்டில் இசைக்கு வாந்தி எடுக்க முருகன் காலண்டர் ஆடுகிறது. ஒரு பக்கம் பரணியின் கோபம், மற்றொரு பக்கம் சண்முகத்தின் பிடிவாதம் என இருக்க இசைக்கு வாந்தி எடுப்பது மயங்கி விழுகிறாள். இப்படியான நிலையில் அடுத்ததாக நடக்கப் போவது என்ன என்பது குறித்து பார்க்கலாம். இவ்வாறாக அண்ணா சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.